அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ஒரே இடத்தில் 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணையும் நேரம் எப்போது? இந்த 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணையக்கூடிய இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் சந்திக்க போகும் விளைவுகள் என்ன, துல்லியமாக கணிக்கப்பட்ட பலன்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிக்காரர்களை விட மிகவும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த முதன்மையான ராசியாக மகர ராசி இந்த 6 கிரகநிலைகளின் இணைவால் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் ஏழரை சனி பாதிப்புகள் முழுமையாக நிவர்த்தி அடைவதற்கான அற்புதமான யோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடமாக தான் இந்த தருணம், இந்த நேரம் அமைய போகிறது என்பதை 6 கிரகநிலைகளின் இணைவு திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் நுழைந்து அங்கு 6 கிரகநிலைகளுடன் இணைந்து வலம் வர போகிறாருங்க. அப்படி வலம் வரக்கூடிய தருணம் என்பது அனைத்திலும் வெற்றி உறுதியாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த வாய்ப்புகள் மிகவும் வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. இந்த வேளையில் மற்ற 3 கிரகமாக இருக்கக்கூடிய குரு, கேது மற்றும் செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் குரு வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு 5இல் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறது. அந்த வேளையில் குருவின் சுப பார்வையும் வலுவாக ஜென்மராசியில் கிடைப்பது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் தடை தாமதமில்லாமல் உருவாக்கி கொடுப்பதற்கான முதன்மையான யோகம் மிகவும் வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அனைத்து வகையான பிரச்சனைகளும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு முழுமையாக மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நிறைவாக பெறக்கூடிய நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது அமர்ந்திருப்பதும் அனைத்து வகையான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக கிடைக்கக்கூடிய வகையில் பல காரிய தடைகள் விலகும், அனைத்திலும் சௌகரியமான சூழல் உருவாகும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மோட்சக்காரகரான கேது சப்தமத்தில் மிக வலுவான அமைப்பில் செவ்வாய் வலம் வர போகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் தொய்வில்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் உருவாகும் என்பதில் துளியளவும் சந்தேகமே வேண்டாம் என்பதை செவ்வாய் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மங்களகரமான பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் தடை தாமதமில்லாமல் கைகூடுவதோடு வெற்றிக்கான முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் அதிர்ஷ்டமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி மற்ற மூன்று கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு, கேது மற்றும் செவ்வாயின் அமைப்பு இருக்க, சனி, ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் என 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று மிகவும் வலுவாகவும் சாதகமான அமைப்பில் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் வலம் வர போகின்றன. எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து காரிய தடைகளும் தவிடுபடியாவதோடு மிக சிறப்பான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் அற்புதமாக அமையக்கூடிய யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தைரியஸ்தானம் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்திற்குள் நுழைவதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிட்ட அனைத்து காரிய தடைகளும் தவிடுபடியாகும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நினைத்த காரியங்களை நினைத்தபடியே கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதோடு திட்டமிடாத பணிகளில் கூட அதிக பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் விரைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிக எளிதில் உங்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தடை தாமதமின்றி உங்களுக்கு எளிதில் வருவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சனி பகவான் தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் நிரந்தர வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியாக நிரந்தர வருமானத்தை பெறக்கூடிய யோகம், வருமானத்தை நிரந்தரமாக பெறுவதோடு மட்டுமல்லாது தொழில்துறையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை களைந்து சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக விலகுவதோடு மட்டுமல்லாது அனைத்து காரியங்களிலும் நல்ல வெற்றி உண்டு. ஏனென்றால் அவருடன் இணைந்து ராகுவும் தைரியஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். ராகுவும் தைரியஸ்தானத்தில் இருப்பது நல்ல வளர்ச்சிக்கு உறுதியாக அடித்தளமிடுகிறது. எனவே மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் தொழில்துறை, வியாபாரத்துறை மட்டுமல்ல அனைத்து விதமான பணிகளிலும் உண்டு. ஏழரை சனியால் இழந்த சொத்துக்களை யோகமும் புதிதாக பல்வேறு வகையான சொத்துக்களை வாங்குவதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அவருடன் இணைந்து தைரியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதோடு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தவிதமான தடையும் தாமதமும் இல்லாமல் மிக சிறப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான நல்ல வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளை எளிதில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் அங்கீகாரத்தையும் வெற்றி வாய்ப்பையும் குவிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் முற்றிலுமாக விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களுக்கு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது சூரியன் மற்றும் சந்திரன் இணைந்து அமாவாசை நிகழ்வையும் ஏற்படுத்துகின்றன. 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணையக்கூடிய இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு சுக்கிரன் என இந்த கிரகநிலைகளுடன் சூரியன் சந்திரனும் இணையக்கூடிய இந்த வேளையில் முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக பல்வேறு வகையான தடை தாமதங்கள் அனைத்தும் தங்களுடைய வாழ்க்கையில் இருந்து விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் வலுவாக சூரியன் அமர்ந்திருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் வெற்றிகரமாக மாற்றிவிடுகிறார். வீண் அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் வரும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோகங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக சிறப்பான வாய்ப்புகள் சூரியனின் அமைப்பால் உண்டு. அதே போன்று சந்திரனும் மிக சாதகமாக வலம் வருகிறார். அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாகவும் அமரப்போகிறாருங்க. எனவே நினைத்தபடியே அனைத்து காரியங்களையும் துல்லியமாக செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகத்தை சந்திரனின் அமைப்பு ஏற்படுத்துகிறது. இந்த 6 கிரகநிலைகளுடன் ஒன்றாக இணையும் தருணம் என்பது புதிய வாய்ப்புகளையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த வேளையில் வித்யாகாரகரான புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக தைரியஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க.
அவர் தைரியஸ்தானத்தில் வலுவாக இருப்பதால் உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்காமல் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையான சிக்கல் நிறைந்த விஷயங்களை எளிதில் கடந்து செல்வதற்கான யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுப்பார் புதன். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மார்ச் 29ஆம் தேதி வரைக்குமே வாரத்தில் சனிக்கிழமை விரதம் இருந்து மகர ராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் பல்வேறு வகையான தடை தாமதங்கள் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த 6 கிரகநிலைகளின் இணைவால் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.